Hi friends, welcome to Bakkiyam creational channel. உங்களை அன்போடு வரவேற்கிறது. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். இப்போ வந்து நான் ஒரு புடவை ஒன்று வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த புடவைய வந்து இப்போ ப்ளவுஸ் கட் பண்ணணும். அது எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ புடவைய பிரித்து நான் நல்லா ப்ளவுஸ் எந்த பக்கம் இருக்குதுன்னு பார்த்து, ஒவ்வொரு புடவையில் முந்தாணி பக்கம் இருக்கும், ஒவ்வொரு புடவையில் நம்ம சொருகிறோம் இல்லையா அந்த சைடு இருக்கும், உள்குத்துலேயே இருக்கும். அப்போ இதில் வந்து நம்மளுக்கு சொருகிற பக்கத்துலேயே இருக்குது. சென்டரில் வந்து பாருங்கள் நம்மளுக்கு அரக்கு கலர் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து கொஞ்சம் இந்த மாதிரி வெட்டுறது கை பக்கம் வச்சுக்கலாம், இல்லை கழுத்து டிசைன் வச்சுக்கலாம், அப்படியே இல்லைனாலும் நம்ம பைப்பிங் வச்சுக்கலாம். ஆனால் என்கிட்ட வந்து கஸ்டமர் வந்து பைப்பிங் தான் வச்சு கேட்டிருக்காங்க. ஒரே டிசைனில் ரெண்டு புடவை கொடுத்துருக்காங்க. ஒன்றில் வந்து சந்தன கலர் போட்டுக்க சொல்லிட்டாங்க, இன்னொரு புடவையில் இன்னொரு ப்ளவுஸுக்கு வந்து அரக்கு கலர் போட்டுக்கோங்கக்கா அப்படின்னாங்க. சரிம்மா நான் தச்சு கொடுக்குறேம்மா அப்படின்னு சொன்னேன். இப்போ நம்ம ப்ளவுஸை வெட்டிக்கிட்டோம். ஃபஸ்ட்டு நம்ம அரக்கு கலர் லைனிங் கொடுக்க சொன்னாங்க இல்லையா, அவங்களுக்கு அது வந்து ஸ்டார் நெக் போட்டு நம்ம வெட்டுறோம். அதுக்காக நம்ம துணியை மடித்து போட்டுக்கிட்டு கரையும் கரையும் ஒரே பக்கமாக வர மாதிரி மடித்து போட்டுக்கிட்டு அளவு ப்ளவுஸில் பாருங்கள் பைப்பிங் வச்சுருக்காங்க. அளவு ப்ளவுஸும் டிசைன் ப்ளவுஸும் தீபாவளிக்கு தைச்சது இது, பைப்பிங் வச்சுருக்கு. இப்போ நம்ம வந்து எப்படி அளவு பார்க்கணும் அப்படின்னா, இந்த ஆம்கோலுக்கும் இந்த ஆம்கோலுக்கும் நம்ம இஞ்சி டேப் வச்சு அளந்தும் பார்க்கலாம். இல்லைன்னா அப்படியே நம்ம நெட்டாக மடித்து போட்டு நல்லா அளவை ஒன்று போல் நீ விட்டும் நம்ம அளவு எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து மடித்து போட்டிருக்கேன் பாருங்கள். மடித்து போட்டு அளவு எடுக்கும் பட்சத்தில் நம்மளுக்கு கரெக்டாக அமையும். ஒரு சிலருக்கு வந்து முன்பக்கம் வந்து கொஞ்சம் பின்பக்கத்தை விட அதிக கிளாத் தேவைப்படும். ஏன்னா அவங்களுடைய அந்த இப்போ அவங்களுடைய அமைப்புக்காக அது அது மாதிரி தேவைப்படும். ஒரு சிலருக்கு வந்து பின்பக்கம் அளவு கரெக்டாக எடுத்துக்கிட்டு முன்பக்கம் வந்து சின்னதாக எடுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு வந்து உடம்புல வந்து எவ்வளோ ஒரு சுற்றளவு இருக்குங்கிறது ஒவ்வொரு ப்ளவுஸை பொறுத்து இருக்குது. இப்போ இந்த ப்ளவுஸில் வந்து முன்பக்க சுற்றளவு வந்து நம்மளுக்கு வந்து அதிகமாக இருக்கும், பின்பக்கம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இப்போ பின்பக்கத்துக்கு நம்ம 22 21 வைக்கிறோம் வச்சு நம்ம தையலுக்கு எக்ஸ்ட்ரா வச்சு வெட்டுறோம்னாலும் இதில் வந்து முன்பக்கத்துக்கு வந்து ஒரு பக்கத்துக்கு வந்து நம்ம 12 12.5 இப்படி வச்சுக்கிட்டு தையலுக்கு கொஞ்சம் விட்டுக்கிறணும். அப்படி விடும் பட்சத்தில் நம்மளுக்கு வந்து ஜாக்கெட் வந்து இது முன்பக்கம் வந்து சுற்றளவு பெருசாக இருக்கிறதுனால நம்ம அது மாதிரி வச்சு கட் பண்ணிக்கிறணும். இப்போ வந்து நான் ஸ்டார் நெக்கு தான் கட் பண்ணுறதுக்காக இந்த படமெல்லாம் போட்டிருக்கேன் பாருங்கள். படம் போட்டுக்கிட்டு ஸ்கேலை வச்சு ஒரு கோடு போட்டுக்கிறேன் கீழ் பக்கத்துக்கு உயரத்துக்காக.
ப்ளவுஸோட அளவில் வந்து எவ்வளோ உயரம் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கிட்டோம். இப்போ வந்து நான் வந்து கழுத்து வெட்டுறேன் பாருங்கள். லைனிங்கில் வந்து ஸ்டார் கழுத்து கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸ்டார் கழுத்து வந்து நமக்கு லைனிங் மட்டும் கட் பண்ணிவிட்டு மெயின் கிளாத்தில் அப்படியே போட்டு நம்ம தச்சுக்கிட்டு பெரட்டி டிசைன் வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். இல்லை நம்மளுக்கு எப்படி சௌகரியமோ, கஸ்டமர் எப்படி டிசைன் கேட்டிருக்காங்கங்கிறது அதை பொறுத்து நம்ம தச்சுக்க வேண்டியது. அவங்கவுங்க எப்படி கேட்குறாங்களோ அது மாதிரி நம்ம தச்சு கொடுத்துக்க வேண்டியது. இப்போ பாருங்கள், நம்ம சூப்பராக ஸ்டார் நெக் வந்து பின்பக்கத்துக்கு வெட்டிட்டோம். இதை வந்து எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெளிவாக நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன். அது ரவுண்ட் நெக் வீடியோ போட்டிருப்பேன். இப்போ இது வந்து நம்ம கட் பண்ணிக்கிட்டோம். இப்போ எப்படி
இப்போ நம்ம ஸ்டார் நெக் லைனிங்கில் வெட்டியிருக்கோம். அது எப்படி தைக்கிறதுங்கிறத நான் உங்களுக்கு மெயின் கிளாத் வெட்டிட்டு எப்படி நம்ம அதை தைக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வீடியோவாக போடுறேன். இப்போது 42 இன்ச்சு பாடி சுற்றளவு அப்படின்னா நம்ம வந்து இந்த ஸ்டார் வந்து ஒரு 2.75 இல்லை அதிகபட்சமாக போனால் 3, அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. ஏன்னா துணி ரெண்டு பாகமாக இருக்கணும். பாருங்கள், நம்ம மடித்து போட்டிருக்கோம். நம்ம 2.5 2.75 வச்சு நம்ம இப்படி கிராஸாக வெட்டிக்கிட்டு அப்படியே நேராக லைன் கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்க. நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஸ்டார் நெக் வந்து நம்ம வெட்டி தச்சிடலாம். இப்போ நான் அது மாதிரி தான் லைனிங் கிளாத்தில் வெட்டியிருக்கேன். மெயின் கிளாத்தில் வெட்டிட்டு நான் எப்படி அதை ஸ்டார் திருப்புறதுங்கிறத உங்களுக்கு நான் வீடியோவாக போடுறேன்.